நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஹார்ட் டச்சிங் ரியல் ஸ்டோரி தான். இந்த வீடியோ உண்மையிலுமே உங்களை வேறு லெவலில் இன்ஸ்பயர் பண்ணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரவு பதினோரு மணி இருக்கும். அந்த பதினோரு மணியில் மொட்டை மாடியில் இளைஞன் ஒருத்தன் அங்கிட்டும் இங்கிட்டும் தூக்கம் வராமல் நடந்துகிட்டு இருக்கான். அவன் பேர் மணி. அவன் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன். அவனுடைய அப்பா அம்மா சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் தான் கையாலேயே ஊனி எப்படியாவது ஏந்திரிச்சு படிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வைராக்கியத்தை அவன் எதிர்கொண்டு சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு அவனாவே வந்து தனிமையில் வாழ்ந்து படித்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் முதலாளியாக இருக்கான் அப்படின்னா உண்மையிலுமே அவனை பாராட்டியே ஆகணும். அப்படிப்பட்ட அவனுக்கு தூக்கம் வரவே இல்லை. இரவு பதினோரு மணி வாக்கில் தன்னுடைய மொட்டை மாடியில் அங்கிட்டும் இங்கிட்டும் உலாவிட்டு இருக்கான். சரி, இதுக்கப்புறம் வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறதுக்காக அங்கிருந்து மூவ் ஆகுறான். அப்போ ஒரு அழுகை சத்தம் கேட்குது. அது பக்கத்து வீட்டு மாடியிலிருந்து. என்னடா அது அழுகை சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கறான். பக்கத்து வீட்டு மாடியில ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருக்குது. அந்த பொண்ணு பேரு பூஜா. அந்த பொண்ணு பக்கத்து வீட்டில் தான் குடியிருக்குது. ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யுது அப்படின்ற ஒரு தகவலை தவிர அந்த பொண்ணு தவிர வேற எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு தெரியவே தெரியாது. நம்ம மணி இருக்கார் இல்லையா, யாருக்கிட்டையும் எதுவும் வச்சுக்க மாட்டாரு, போக மாட்டாரு. தான் உண்டு தான் வேலை உண்டு. பக்கத்து வீட்டு பொண்ணு பேர் பூஜா, அவ்வளோதான், வேற எதுவும் தெரியாது. ஆனால் நைட்டு பதினோரு மணிக்கு அந்த பொண்ணு அழுதுகிட்டு வர்றதை பார்த்த உடனே இந்த மணிக்கு கொஞ்சம் என்னடா அது இந்த நேரத்தில் அழுதுகிட்டு ஓடிடுறது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. ஆனால் அப்படியே அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு கண்ணை தொடச்சிக்கிட்டு கீழே அவங்க அம்மா கூப்பிட்றாங்க அப்படின்றத சத்தம் கேட்ட உடனே கீழே ஓடி போயிடுது. மறுநாள் காலையில் மணி ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டு இருக்கான். அப்போது இந்த பொண்ணு சந்தோஷமா சிரிச்சுட்டு அம்மா நான் போயிட்டு வரேன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இதை பார்த்த உடனே என்னடா அது நேற்றுக்கு நைட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு ஓடி வந்தது, இப்போ பார்த்தா காலையில் சந்தோஷமா சிரிச்சிட்டு போகுது, என்னவா இருக்கு இந்த பொண்ணோட வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கு ஒரு சந்தேகம். சரி, அடுத்தவங்க வாழ்க்கையில என்ன நடந்தா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மணி தன்னுடைய நிறுவனத்தை பார்க்கறதுக்காக வழக்கம் போல வேலைக்கு போயிடுறாரு. திருப்பியும் அடுத்த நாள் நைட்டு மொட்டை மாடியிலேயே அதே வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணி வாக்கில் வராரு. சும்மா யதார்த்தமாக தான், அந்த பொண்ணு வரும் அப்படின்றதுக்காகலாம் வரல. யதார்த்தமாக வரும்போது அதே நேரத்துக்கு அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்குது. இதை பார்த்த உடனே மணிக்கு மறுபடியும் சந்தேகம் வந்துருச்சு. நேற்றுக்கு பார்த்த அதே பொண்ணு அதே மாதிரி அழுதுகிட்டு இருக்குதே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை மணிக்கு கொஞ்சம் சந்தேகம் வலுக்குது. ஏன் அழுதுகிட்டு இருக்குது, என்ன காரணம்னு சொல்லிட்டு தெரியல. காலையில பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிட்ட போகும்போது அந்த பொண்ணு ஏஞ்சி ஓடி போயிடுது. இவனை பார்த்துட்டு இல்லை அவங்க அப்பா அம்மா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் யதார்த்தமா அந்த வீட்டு வாசல்ல இருந்து கிளம்ப போகிறான். அதே மாதிரி அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டு போகுது. ரெண்டாவது நாளும் அந்த பொண்ணு அதே மாதிரி சிரிச்சுட்டு போகவும் நைட்டு பார்த்தா அழுதுகிட்டு இருக்குது, விடிய காலையில பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இருக்குது.
ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணிக்கு கொஞ்சம் சந்தேகம் அதிகமாயிடுது. இன்னைக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வேணும்னே போயிட்டு பதினோரு மணி வாக்கில் அந்த பொண்ணு வருதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறாப்புல. ஆனால் அந்த பொண்ணு வரவே இல்லை. பின்னையும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சரி போகலாம், இதுக்கப்புறம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மூவ் ஆகும்போது மறுபடியும் அந்த பொண்ணு அழுதுகிட்டே ஓடி வருது. இந்த தடவை கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்கியூஸ் மீ ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாரு. மணி கூப்பிட்றத பார்த்த உடனே அந்த பொண்ணு கண்ணை தொடச்சிக்கிட்டு கீழே இறங்கி ஓடி போயிடுது. அந்த பொண்ணு எதுவுமே சொல்லாததை நினச்சி மணிக்கு கொஞ்சம் ஃபீலிங் ஆகுது, ஏன் எதுவும் சொல்லாமல் ஓடி போகுது, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பார்த்தா மறுபடியும் அதே மாதிரி சிரிச்சிட்டு போகுது. இன்னைக்கு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்காகவே வந்து மொட்டை மாடியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதே மணி பதினோரு மணி ஆச்சு. அந்த பொண்ணு அழுதுகிட்டே ஓடி வருது. இந்த தடவை வந்து எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீ, என்னை பார்த்த உடனே ஏன் கீழே ஓடி போறீங்க, பதினோரு மணிக்கு நீங்கள் ஏன் அழுதுகிட்டு வரீங்க அப்படிங்கும்போது இது it's none of your business அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்றாங்க. ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக சொல்ல வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், கேட்டது என்னோட தப்பு தான், ஒருத்தங்க அழுதுகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நம்ம மைண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது என்னோட தப்பு தான் மேடம், சாரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறான். சாரி சார், நான் ஏதோ கோவத்தில் திட்டிட்டேன், ஒரு சின்ன பிரச்சனை. என்ன பிரச்சனை கொஞ்சம் சொல்லுங்கள், ஏன் நைட்டு பதினோரு மணி வாக்கில் வந்து டெய்லியும் அழுதுகிட்டே இருக்கீங்க, அதுவே விடிய காலையில் வந்து பார்த்தா எப்பயும் போல் சிரிச்சிட்டு போகிறீங்க, காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் எப்பயுமே சாப்பிட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துருவேன், அந்த கனவு என்னை பதினோரு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருது அப்படின்னு சொல்லி வந்து அந்த பொண்ணு பூஜா சொல்கிறாங்க. என்ன கனவு, எப்படி இருக்குது அந்த கனவு அப்படின்னு சொல்லிட்டு மணி கேட்குறாரு. அதாவது கையில் அருவாளோட ஒருத்தன் பயங்கரமாக முகம் கை கால் எல்லாத்துலேயும் ரத்தத்தோட கொலவெறியோட ஒரு அருவாளை எடுத்துக்கிட்டு ஓடி வந்து எங்கள் அப்பாவை வந்து வெட்ட போகிறான். அந்த ஒரு காட்சியை என் கனவுல திருப்பி திருப்பி நான் பார்க்கும்போது யாருக்கு தாங்க வந்து அழுக வராது, எங்கள் அப்பாவோட உயிர் பிரிய போதாட்டுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அதனால தான் வந்து நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்லுது. இதை கேட்ட உடனே மணிக்கு இதுதான் ஒரு பிரச்சனையா, ஏங்க போங்க, அதை மாதிரி வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டே படுக்கிறதால தான் திருப்பி திருப்பி அந்த கனவு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அந்த பற்றின அந்த கனவை பற்றின எந்த ஒரு நினப்பும் இல்லாமல் மற்றபடி நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு நினப்பை எப் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் தூங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கனவு வராது அப்படின்னு சொல்லிட்டு டிப்ஸு சொல்கிறான் மணி. சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மறுபடியும் வந்து போய் படுக்குது. படுக்கிற நேரத்தில் ஆஃபீஸில் நடந்தது மட்டும் வந்து நினச்சிக்கிட்டு தூங்கும்போது அந்த பொண்ணுக்கு அன்னைக்கு கனவு வரவே இல்லை. அந்த பொண்ணு அடுத்த நாள் வந்து மணிக்கு thanks சொல்லுது. ரொம்ப நன்றி சார், நீங்கள் இருந்ததால தான் வந்து எனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷன் ஆயிடுச்சு, அந்த கனவு இன்னைக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ம் நான் சொன்னது சரியாக போச்சு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த பொண்ணுக்கு அந்த கனவு வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மறுபடியும் ஓடி வந்து, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் எது எதையும் நினைக்காம தான் தூங்கினேன், ஆனாலும் அந்த கனவு வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுது, எங்கள் அப்பாவை யாராவது வெட்டிடுவாங்களா சார், ரத்தக்கரையோட வரான் சார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்றாங்க. என்ன மேடம் உங்களுக்கு சொன்னால் புரியலையே, நீங்கள் என்ன பண்ணலாம், சரி நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நல்ல ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போய் பாருங்க, கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போய் பார்க்குறாங்க. அங்கே அவங்க ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறாங்க. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லிகிட்டே வந்து தூங்குங்க, கண்டிப்பாக உங்கள் மைண்ட் ரிலாக்ஸேஷன் ஆகிடும், அதை பற்றின எந்த ஒரு நினப்பும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே வந்து நாட்கள் கடந்து போகுது. அந்த பொண்ணு அந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா தூங்குது. சார் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்தேன், நல்லபடியாக எனக்கு தூக்கம் வருது சார் இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த பொண்ணுக்கு அதே கனவு வரவும் திருப்பி மணிக்கிட்ட ஓடி வந்து, சார் என்ன சார் இது, திருப்பி திருப்பி அந்த கனவு வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது சார் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுது. அடடா என்னடா போச்சு, ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி அந்த இது வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூல் படுத்துறதுக்காக, சரிங்க மேடம் நான் உங்களை ஒரு சில இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணோட மணி நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுற்ற ஆரம்பிக்கிறான். இதில் வந்து உங்களோட நினைவுகள் எல்லாமே மாறி போயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேற லெவலில் இன்ஸ்பயர் பண்ணும். இந்த நினைவுகள் எல்லாமே உங்களுக்கு மனசில் ஏறிக்கிச்சு அப்படின்னா அந்த நினைவு வந்து உங்களுக்கு மறந்துடும். சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிற இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதுக்குள்ளே இவங்களுடைய அந்த மொபைல் நம்பரை பரிமாறிக்கிறது, அந்த காதல் எல்லாமே வந்து மலர்ந்துருது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பூஜாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மணி மேலே வந்து லவ் ஏற்படுது. மணிக்கு அப்படி அப்புறமா கொஞ்சம் நாள் போயிடுச்சு, பூஜா மேலே லவ் ஏற்படுது. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்க விரும்பலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. அப்ப அப்படி வந்து வர்ற போகிற தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு செய்தி ஒன்று வருது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணி வீட்டில் பக்கத்தில் இருந்த அந்த பூஜாவோட குடும்பம் மொத்தமும் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற ஏதோ ஒரு ஊருக்கு வந்து போயிடுறாங்க. இப்போ மணி விடிய காலையில் ஏஞ்சி பூஜாவோட வீட்டை பார்க்குறான். ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. பூஜாவை காணோம், எங்கடா போயிட்டா பூஜா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் ட்ரை பண்ணுறான். ஃபோனு ரீச் ஆகவே இல்லை. ஒன்றுமே புரியல மணிக்கு. இன்னைக்கு வருவா நாளைக்கு வருவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் பார்க்குறான். பூஜா வரவே இல்லை. என்ன நடக்குது இங்கே ஒன்றும் புரியல. நல்லா பழகிக்கிட்டு இருந்தா ஏன் இங்கேருந்து வந்து போயிட்டா? காதலை சொல்ல போகிற நேரம் பார்த்து என்னை பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாளே, அப்பா அம்மா தான் என்னை சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டாங்கன்னு பார்த்தா என்னுடைய காதலியும் வந்து என்னை ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கு ரொம்பவே வந்து ஃபீல் ஆகுது. சரி நம்ம எப்படியாவது வந்து தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியில் வந்து சொல்லிட்டு இப்போது நம்ம பூஜாவை தேடுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. பூஜா ஒர்க் பண்ண கம்பெனியில் போய் விசாரிக்கும் போது பூஜாலாம் வந்து வேலையை விட்டு ஒரு வாரம் ஆகுது, இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க சொல்லிடுறாங்க. அப்போ தான் அந்த கம்பெனியில் விசாரிச்சுட்டு வெளியில் வரும்போது சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவோட ஃப்ரெண்டு வந்து கூப்பிடுறாங்க. என்ன சொல்லுங்க அப்படிங்கும்போது நான் பூஜாவோட ஃப்ரெண்டு சார் அப்படின்றாங்க. சொல்லுங்க என்ன விஷயம் போது, சார் பூஜா இறந்துட்டா சார் அப்படின்றாங்க. மணிக்கு அப்படியே செம்ம ஷாக் ஆகி தூக்கி வாரி போடுது. என்ன சார் என்ன சொல்றீங்க, என் பூஜா இறந்துட்டாளா, என்னால் நம்பிக்கவே நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கதறி அழுகுறான். சார் அழுவாதீங்க, இதுதான் நிஜம். பூஜா வந்து அழுதான் இதை இறந்துட்டா. உங்களுடைய காதல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அடிக்கடி பேச ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, அப்போ ஒரு நாள் திடீர்னு நீங்கள் கால் பண்ணும்போது அவங்க பூஜாவுடைய அப்பா வந்து எடுத்துட்டாங்க. அந்த டைமு நீங்கள் ஃபோனை ரீச் பண்ணலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு வச்சிட்டீங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஃபோன் யாருக்கிட்ட இருந்தது வந்ததுன்னு சொல்லிட்டு பேரை பார்க்கும்போது மணி அப்படியே ஒரு ஹார்ட் போட்டிருந்தது. அதுக்கப்புறம் தான் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்களும் பூஜாவும் ஒன்றா இருக்கிறத பார்த்தா அவங்க அப்பா ரொம்பவே ஆவேசம் அடைஞ்சிட்டு இது வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சி பார்த்தாரு. ஆனால் பூஜா நான் மணியை தான் லவ் பண்ணுவேன், கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி பிடிவாதம் பண்ணதால திடீர்னு அவர் ஒரு முடிவுக்கு வந்து பூஜாவை ஓங்கி ஒரு அற அரைஞ்சாரு. பூஜா போய் செவத்துல முட்டி அந்த நிமிஷமே இறந்து போயிட்டா. அதுக்கப்புறம் பூஜாவோட பணத்தை தூக்கி நேராக தொங்க விட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேஸையே மாத்திட்டாரு பூஜாவோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவரத்தையும் பூஜாவோடைய தங்கச்சி விமலா தான் என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த விவரத்தையும் சொல்லும்போது மணிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா அது, நம்மளை விட்டு நம்ம பூஜா பிரிஞ்சு போயிட்டாலாட்டுக்கு, வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு சொல்லி இருந்தது ஒரே ஒரு சொந்தம் பூஜா மட்டும்தான். அவள் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணி ஒரு முடிவு எடுக்கிறான். என் பூஜாவை கொன்ன அவங்க அவரை உன் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வேகமாக வந்து பூஜாவோட அட்ரஸ், பூஜா இருக்க அப்பா இருக்கிற அட்ரஸை வாங்கிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கான். இறங்கி அங்கேருந்து ரோட்டை கிராஸ் பண்ணும்போது ஒரு கார் ஒன்று வாங்கி தட்டி விட்டுருது மணியை. அதில் பயங்கரமாக மணிக்கு காயம் ஏற்பட்டுருச்சு, முகம் எல்லாம் ரத்த காயம். அதோட பக்கத்தில் ஒரு இளநீ கடை, அதுலேருந்து அருவாயை எடுத்துக்கிட்டு நேராக பூஜாவோட வீட்டுக்கு உள்ளே நுழைஞ்சி, எங்கடா இருக்க, என் பூஜாவை பெத்த அப்பனே, என் பூஜாவை கொன்னுட்டேடா, உன்னை அன்னைக்கு சும்மா விட மாட்டேன், வெட்டுறேன் பாடுறா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் எங்கேயும் சுற்றி முற்றி தேடிட்டு இருக்காங்க. பூஜாவோட அப்பாவோ மணியோட சத்தத்தை கேட்டு ஓடி ஒளிஞ்சிக்கிறாப்ல. இப்போ ஏய் எங்க இருக்க, வெளில வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடும்போது தான் எதிர்த்தாப்புல கண்ணாடி ஒன்று இருக்குது. அந்த கண்ணாடியில தன்னுடைய உருவத்தை பார்த்து அப்படியே பயங்கர ஷாக்காகி நிற்கிறான் மணி. என்னன்னா நம்ம கனவுல வந்தது எல்லாமே நினைவுல நடக்கும்னு சொல்லி ஒரு சம சமயத்துல சொல்லுவாங்க. பூஜாவுக்கு அன்னைக்கு வந்த அந்த கனவு நேர்ல பலிக்குது. அதாவது ஒருத்தன் அருவாளோட பயங்கர ரத்தத்தோட எங்க அப்பாவை வெட்ட வந்தான்னு சொல்லி பூஜா சொன்னா பாத்தீங்களா, அது வேற யாருமே இல்லை, நம்ம மணிதான் நாட்டுக்கு. அந்த கனவு தான் பூஜாவுக்கு அடிக்கடி காமிச்சிட்டு இருந்திருக்குது அப்படின்றது அன்னைக்கு தான் மணிக்கு புரிய வருது. என் பூஜா நினைச்சது எல்லாமே சரியா போச்சே, இன்னைக்கு என் பூஜாவே இல்லையே, இவங்க அப்பனை வெட்டி நான் என்ன பண்ண போறேன், பூஜா நினைச்சது வந்து நடக்கக்கூடாது, அவ தான் வந்து அவங்க அப்பா சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஃபீல் பண்ணி நம்ம கிட்ட வந்து சொல்லி தானே லவ்வே வந்துச்சு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நான் அவங்க அப்பாவை விட்டுட்டேன்னா பூஜாவுக்கு நான் பண்ற துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அருவாளை கீழே போடுறான். அருவாளை கீழே போட்ட உடனே பூஜாவோட அப்பா வந்து என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான். ஏன் நீங்க எதுக்கு என்னை மன்னிக்கிறீங்க, நான் தெரியாம வந்து தப்பு பண்ணிட்டேன், தெரியாம தான் வந்து பூஜாவை அடிச்சேன், இப்படி இறந்து போயிடுவான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நீங்க சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூஜா உங்களை கொல்ற வர்ற மாதிரி ஒரு உருவத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்கள் முன்னாடியே எனக்கு கனவுல வந்துச்சுன்னு சொல்லி சொன்னான். அந்த கனவு தான் இன்னைக்கு நேர்லயே நடந்திருக்கு. அன்னைக்கு எங்கள் அப்பா சாகக்கூடாதுன்னு எவ்வளோ கதறி துடிச்சான்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, என் மகளை நானே கொன்னுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவோட அப்பா பயங்கரமாக அழுகுறாரு. அடுத்து நம்ம மணி அங்கேருந்து விலகி போய் தன்னுடைய வாழ்க்கை தனிமையாகவே இருந்துட்டு போட்டோம், கடைசி வரைக்கும் நம்ம பூஜாவே நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கையை அவராகவே வந்து தொடங்குறாரு. தன்னுடைய பூஜாவுடைய ஃபோட்டோவையும் அவருடைய நினைவுகளுடைய முற்றம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.